tnpsc group4 தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாக இருக்குது. High court வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஏழைகளின் கனவு புதைக்கப்படுகிறது அப்படிங்கிற தலைப்பில் இந்த நியூஸ் வெளியாக இருக்குது. என்னங்கிறது முழுசாக பார்க்கலாம் வாங்க. டிஎன்பிஎஸ்சி தேர்வு போலி சான்றால் ஏழைகளின் அரசு வேலை கனவு புதைக்கப்படுகிறது, High court கண்டனம். மதுரை 2019ஆம் ஆண்டில் நடந்த குரூப் 1 தேர்வில் தமிழ் வழியில் படித்ததாக கூறி போலி சான்றிதழ் சமர்ப்பித்து பணி நியமனம் பெற்றவர்களுக்கு எதிரான சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த விவகாரத்தில் விசாரணை வளையத்தில் தமிழகத்தின் முக்கிய பல்கலைக்கழகங்கள் உள்ளன. இந்நிலையில் போலிச்சான்று மூலம் வேலை பெறுவோரால் ஏழைகளின் கனவு புதைக்கப்படுகின்றன என்று மதுரை High court கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் திருமங்கலத்தை சேர்ந்த சக்திராவ் என்பவர் கடந்த 2021ஆம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி தேர்வில் போலி சான்றிதழ் தொடர்பாக வழக்கு தொடர்ந்தார். அவர் தாக்கல் செய்த மனுவினை ஏற்ற உயர்நீதிமன்றம் 2019ஆம் ஆண்டில் நடந்த குரூப் 1 தேர்வில் தமிழ் வழியில் படித்ததாக கூறி போலி சான்றிதழ் சமர்ப்பித்து பணி நியமனம் பெற்றவர்கள் மீதான புகாரை விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்படி அரசுக்கு உத்தரவிட்டது. ஆனால் இதுவரை எந்த விசாரணையும் முறையாக நடத்தப்படவில்லை என கூறப்படுகிறது. எனவே அதிகாரிகள் மீது கோர்ட் அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சக்திராவ் மீண்டும் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் பல்வேறு உத்தரவுகளை நீதிபதிகள் பிறப்பித்தனர். அதன் பிறகே குரூப் 1 அதிகாரிகளாக பணியாற்றும் சப் கலெக்டர், வணிக வரித்துறை அதிகாரி உள்ளிட்ட 4 அதிகாரிகள் மற்றும் காமராஜர் பல்கலைக்கழக பணியாளர்கள் உட்பட 9 பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதிகள் வேல்முருகன், புகழேந்தி ஆகியோர் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் தரப்பில் தாக்கல் செய்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது: கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த குரூப் 1 தேர்வில் மொத்தம் 34 பேர் தமிழ் வழியில் படித்ததாக சான்றிதழ் சமர்ப்பித்து பணியாணை பெற்றதுடன் பணியில் சேர்ந்துள்ளனர். இவர்களில் சிலர் தமிழ் வழியில் படித்து முறையாக தேர்வு எழுதி பணி நியமனம் பெற்றவர்களாவார். அவர்களைத் தவிர மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் படித்ததாக தமிழ் வழி சான்றிதழ்களை 5 பேர் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அவர்களில் 4 பேர் போலி சான்றிதழ்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் மீது வழக்கு பதிந்து விசாரணை நிலுவையில் இருக்கிறது. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வியில் படித்த 2 பேர், சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்த 3 பேர் ஆகியோரின் படிப்பு மற்றும் தமிழ் வழி சான்றிதழ்களில் எந்த சர்ச்சையும் எழவில்லை. அதே நேரம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வியில் பிஏ படித்த ஒருவர் அங்கு தமிழ் வழி சான்றிதழை பெறவில்லை. அந்த சான்றிதழ் சமர்ப்பிக்காமலேயே தமிழ் வழி இடஒதுக்கீட்டில் பணி நியமனம் பெற்றிருக்கிறார். மீதமுள்ள 11 பேர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்து பெற்ற தமிழ் வழி சான்றிதழ்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இவர்களில் 3 பேர் மீது சந்தேகம் ஏற்பட்டு விசாரணை நடத்தி வருகிறோம். இவ்வாறு மதுரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கூறினார்கள்.